SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாக்களித்தவர்களாலேயே துரத்தி அடிக்கப்படுவீர்கள், சபையில் சாணக்கியன் விடுத்த எச்சரிக்கை. போலீசாருக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ள செவ்வந்தி தொடர்பில் வெளியான தகவல். மொட்டு கட்சியில் போட்டியிட பலர் ஆர்வம், சாகர காரியவசம் தெரிவிப்பு. அஸ்வெசும பெரும் பயனாளர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடா அமெரிக்கா வர்த்தக போர், ட்ரூடோ கடுமையான பதிலடி அறிவிப்பு. இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் உங்களுக்கு வாக்களித்த மக்களே உங்களை விரட்டி அடிப்பார்கள் என அரசாங்கத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், அரசாங்கம் தமது பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு மாத்திரமே மலையக மக்களின் வாக்குகளை பயன்படுத்தியுள்ளது. அவர்களின் பிரச்சினைகளை தீர்க்க முதுகெலும்பு இல்லாதவர்கள் என அம்மக்களே அவர்களை விரட்டி அடிப்பார்கள். கடந்த காலங்களில் மலையக மக்களுக்கு 2136 ரூபாய் வழங்குவதே போதாது என எதிர்த்தவர்களின் அரசாங்கம் இன்று அவருடைய வரவு செலவு திட்டத்தில் 1700 ரூபாய் என்று குறிப்பிட்டுள்ளது. அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பதாக கூறியவர்கள் ஏன் அதை மலையக மக்களுக்கு செய்யவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கனேமுல்ல சஞ்சீவின் கொலையுடன் தொடர்புபட்ட பிரதான இரண்டாவது சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தொடர்பில் துல்லியமான தகவல்களை வழங்குவோருக்கான பணப்பரிசு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே குறித்த பெண்மணி தொடர்பாக தகவல்களை வழங்குவோருக்கு 1 மில்லியன் ரூபாய் பணப்பரிசு வழங்குவதாக போலீசாரால் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சந்தேக நபரான செவ்வந்தியை இதுவரை கைது செய்ய முடியாத நிலையில் தகவல் வழங்குவோருக்கு பணப்பரிசு 1.2 மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தொடர்பான தகவல்களை வழங்குவோர்களின் ரகசிய திறமை பாதுகாக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளார். அவரை பற்றிய துல்லியமான தகவல்கள் தெரிந்தவர்கள் பின்வரும் தொலைபேசி எண்களுக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். சந்தேக நபர் தொடர்பான துல்லியமான தகவல்களை 071 859 1727க்கும் 071 859 1735 என்ற தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு வழங்கலாம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமது கட்சியில் போட்டியிட பலர் ஆர்வம் காட்டி வருவதாக Srilanka பொதுஜன பெரமுன முன்னணி கட்சி தெரிவித்துள்ளது. Srilanka பொதுஜன முன்னணியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகவியலாளர்கள் சந்திப்பொன்றில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரியப்படுத்தியுள்ளார். நாட்டு மக்கள் பொய்களுக்கு ஏமாற மாட்டார்கள் என்பது தற்போது தெரிவாகியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வித குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படாதவர்கள் மட்டுமே இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மொட்டு கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிட உள்ளார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிகலே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவில் தொடக்க கூட்டத்தின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப் பொருள் பயன்பாட்டுக்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களையும் நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுவதற்கான ஓய்வூதிய திட்டங்களை போன்ற சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயல்படுத்துதல், கிராமப்புற நுண்நிதி கடன் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா கனேடிய பொருட்களுக்கு 25% வரி விதித்தது தொடர்ந்து கடுமையான பதிலடி அளிக்க தயாராக உள்ளது என பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இந்த தார்மீகமற்ற முடிவை கனடா அமைதியாக பார்க்கப் போவதில்லை என்று பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் வரிகள் அமுலுக்கு வந்தவுடன் கனடா மின்னல் வேக பதிலடியாக 155 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரி விதிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மொத்தமாக 30 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள் மீதான முதல் கட்டண வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். 21 நாட்களுக்கு பிறகு மேலும் 125 பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்கள் மீது கூடுதல் வரிகள் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை கனடாவுக்கு மட்டுமல்ல அவர்களுக்கே தீங்கு விளைவிக்கும் என வெளிவிவகார அமைச்சர் மெலனி ஜோலி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
2025 சாம்பியன் கிண்ண தொடரில் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. நேற்றைய தினம் துபாயில் நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா எதிர்கொண்ட இந்திய அணி விராட் கோலி மற்றும் ஸ்ரேயஸ் ஐயரின் சிறப்பான ஆட்டத்தால் 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்த வெற்றியின் மூலம் இந்தியா எதிர்வரும் மார்ச் மாதம் 9ஆம் தேதி துபாயில் நடைபெறவுள்ள இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இரண்டாவது அரையிறுதிப் போட்டி இன்றைய தினம் லாகூரில் நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கிடையே நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் அணியை இந்திய அணி இறுதிப் போட்டியில் சந்திக்கும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாக்களித்தவர்களாலேயே துரத்தி அடிக்கப்படுவீர்கள், சபையில் சாணக்கியன் விடுத்த எச்சரிக்கை. போலீசாருக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ள செவ்வந்தி தொடர்பில் வெளியான தகவல். மொட்டு கட்சியில் போட்டியிட பலர் ஆர்வம், சாகர காரியவசம் தெரிவிப்பு. அஸ்வெசும பெரும் பயனாளர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனடா அமெரிக்கா வர்த்தக போர், ட்ரூடோ கடுமையான பதிலடி அறிவிப்பு. இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி.